கொடுத்து துன்பப்படுத்தாதீர்கள். உங்களுக்கு பிடிச்ச உணவை நீங்க சாப்பிடுங்க. பல பேர் அப்படிதாங்க, இது நல்லா இருக்கு சாப்பிடுமாங்க. உங்களுக்கு நல்லா இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு. சோ அவங்களுக்கு நாக்குக்கு என்ன பிடிக்குதோ அதாங்க சாப்பிடணும். இதை தாங்க நான் பல வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன். உங்கள் நாக்குக்கு பிடித்த உணவை சாப்பிடும் வரை உங்களுக்கு வியாதி வருவதில்லை. பிடிக்காத உணவை சாப்பிடும் பொழுதுதான் வியாதி வருகிறது. குறிப்பாக பெண்களுக்கு ஏன் வியாதி வருகிறது என்றால், குறிப்பா பெண்கள் பிடிச்ச உணவை பல பேர் சாப்பிடுறதே இல்லை.
Hi guys, என்னோட வீடியோ ஸ்டார்டிங்கில் இதை லிங்க் பண்ணியிருக்கிறேன், இந்த வீடியோ லிங்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இது மாதிரி இன்னைக்கு மார்னிங் எங்கள் வீட்டில் ஒன்று நடந்துச்சு. ஸோ தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நார்மலாக பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங் என்ன ப்ரீ பிளான் பண்ணுவோம்ல, அது மாதிரி இன்னைக்கு வந்து வெண்பொங்கலும் தனி சட்னியும் ப்ரீ பிளான் பண்ணியிருந்தேன். கோயிலில் உள்ள மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. அது கொஞ்சம் கொஞ்சம் லென்த்தியான ப்ராசஸாகவே இருக்கும். கொஞ்சம் குக்கரில் ஒன்று போல போடக்கூடாது, தனித்தனியாக பாத்திரத்தில் வேக வச்சு ஆட் பண்ணி அது கூட சூடான நெய் ஆட் பண்ணாமல் எண்ணெயில் எல்லாமே தாளிச்சு கொட்டிட்டு நெய்யை தனியாக ஆட் பண்ணும்போது உங்களுக்கு கோயில் உள்ள மாதிரி குலைவாக இருக்கும். சீக்கிரம் கெட்டியாகாது, நல்லா குலைவாகவே இருக்கும். பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அது மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பிளான் பண்ணியிருந்தேன். பாப்பா செய்யும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி ஓகே, கொண்டு கொடுத்தேன்னா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் செஞ்சு கொஞ்சம் கையில் கொண்டு கொடுத்தப்பறம் பார்த்துட்டு, இல்லம்மா இப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஜூஸ் போட்டு தரீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே, அந்த எப்போதுமே என் பொண்ணு அது ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. இன்னைக்கு பட் வேணாங்கிறானா ஏதோ ரீசன் இருக்கும், அவளுக்கு பிடிக்கல போல அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு கடற்கரை லாஸ்ட் டைம்ல ஜூஸ் போட்டு கொடுத்தேன். இது ஏன் சொல்ல வரேன்னா, முன்னாடி நானும் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க என்ன இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து அது புரிய தெரியாது, இல்லை சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இல்லைம்பாங்க. அப்ப நம்ம என்ன நினைப்போம், ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இது மாதிரி பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கேன், நீ ஈஸியாக வேண்டாம்னு சொல்லிட்டு போற, சாப்பிடு அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு அவ ஸ்கூல் வேனில் போய் வாமிட் பண்ணிருக்கிற நேரங்கள்லாம் இருந்திருக்கு. ஸோ பிள்ளைங்களுக்கு வந்து அதை சொல்ல தான் புரியும், நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கு நீ சிப்ஸ் வெளியில உள்ள பேக்கெட்லாம் கேட்டாங்கன்னா அதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. சில நேரங்களில் அவங்களோட இது சொல்லுவாங்களே, உடலோட மொழி அறிந்து உணவோட சுவை அறிந்து சுவைத்து சாப்பிடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி மேக்ஸிமம் நம்ம பழகிட்டோம் அப்படின்னா நிறைய நோய்கள் இருந்து நம்ம விலகி இருக்கலாம். நம்ம பிள்ளைங்களுக்கும் அந்த மாதிரி பழகலாம். நமக்கு இந்த நேரத்தில் சாப்பிட பிடிச்சிருக்குங்கிறதுனால பிள்ளைங்களுக்கும் அது சாப்பிடணும், அவங்களும் அதை கண்டிப்பாக சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. சில டைம் சத்தானதெல்லாம் ஏதாவது செஞ்சிருந்தோம்னா அந்த டைம்ல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஈவினிங் வந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி கூட நம்ம பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பிடிச்ச நேரங்களையும் நம்ம அவங்களோட உடலோட மொழிகளையும் நம்ம தான் இந்த டைம்ல உணர்ந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். உங்க வீட்லயும் இந்த மாதிரி நடந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.